வணக்கம். இன்றைக்கி நாம் கோல்டன் கல்வி நிறுவனம் நடத்துகிற முப்பெரும் விழாக்கு தாங்க வந்திருக்கோம். இது எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பழனி ஆர்எஃப் ரோட்டில் இருக்கிற பிபிஎன் மகாலில் தான் சிறப்பாக நடைபெற்றது. புதுதாராபுரம் ரோட்டில் தொப்பம்பட்டிக்கு பக்கத்தில் கந்தப்ப கவுண்டன் வலசுங்கிற ஊரில் தான் இந்த கோல்டன் கல்வி நிறுவனம் வெற்றிகரமாக இயங்கிட்டு வருதுங்க. நர்சிங் கோர்சஸை வந்து இவங்க பிரமாதமான முறையில் ரொம்ப மிக குறைந்த கட்டணத்தில் வந்து கற்றுக் கொடுக்குறாங்க மாணவிகளுக்கு. ஸோ அவங்களுடைய இந்த முப்பெரும் விழாவில் நாமளும் கலந்துக்கிட்டோம். நம்மளே இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இந்த முப்பெரும் விழாவில் பார்த்தீங்க அப்படின்னா, முதலாம் ஆண்டு மாணவிகளுக்கான துவக்க விழாவாகவும், சான்றிதழ் வழங்கும் விழாவாகவும், அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கோல்டன் கல்வி நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டு 8 ஆண்டுகள் அதோட செலிப்ரேஷன் 8ஆம் ஆண்டு விழாவாகவும் இது வந்து ஒரு முப்பெரும் விழாவை இன்றைக்கி செலிப்ரேட் பண்ணுறாங்க. காலையில் 9:30க்கெல்லாம் வந்து இந்த ஃபங்க்ஷன் தொடங்கிருச்சு. குத்து விளக்கு ஏற்றி மங்களகரமாக இந்த விழா வந்து ஆரம்பிக்கப்பட்டதுங்க. இந்த விழாவில் நிறைய சிறப்பு விருந்தினர்களும் மாணவர்களும் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் உற்சாகமாக கலந்துக்கிட்டாங்க.
Good morning to all. கோல்டன் கல்வி நிறுவனத்தின் முப்பெரும் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் விருந்தினர்களுக்கும் மாணவியருக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் எமது கல்லூரியின் சார்பாக வருக வருக என அழைக்கின்றேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நர்ஸ் அப்படின்றது நம்ம இதுல வந்து எல்லாருக்குமே வராது. ஒரு சின்ன பழமொழி, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒற்றுக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருமே ஆர்ட்ஸ் எல்லாமே படிக்கிறாங்க. ஒரு 100% பீப்புள்ல 20% பீப்புள்ஸுக்கு மட்டும்தான் மெடிக்கல் லைன்ல போறோன்னு ஒரு அவேர்னஸ் இருக்கும். மெடிக்கல் லைன்ல வரக்கூடிய பொண்ணுங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா சகிப்புத்தன்மை மெயினா வேணும்.
உங்களுக்கு ஃபீஸ் பாத்தீங்க அப்படின்னா வருஷத்துக்கு 10,000 ரூபா தான் கட்ட சொல்லியிருக்காங்க எல்லாத்துக்குமே. இது இல்லாம அட்மிஷன் ஃபீஸ் வந்து 5,000 ரூபா வாங்குறோம் நம்ம. காலேஜ் ஃபீஸ் 10,000 ரூபா அப்படின்றதே நீங்க மாசம் மாசம் கட்டுவீங்க. அது உங்களுக்கு கட்டுறதுக்கு சிரமமா இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் மந்த்லி பேமெண்ட் பே பண்ண சொல்றோம். இப்ப 10,000 ரூபா மொத்தமா கட்டுங்க அப்படின்னும் போது பேரண்ட்ஸ் வந்து ஸ்ட்ரகிள் ஆகுவீங்க, அது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். அதனால நீங்க மாசம் மாசம் கட்டிக்கலாம், சரிங்களா?
கொடுத்துடலாம். ஸோ சார் வந்து அவங்க ரெண்டு பேரையும் ஹானர் பண்றது.
கோல்டன் கல்வி நிறுவனம் நடத்தக்கூடிய இந்த முப்பெரும் விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விழாவிற்கு தலைமையேற்று நடத்துவதற்கு வருகை தந்துள்ள எனது பாசத்திற்குரிய அண்ணன் MJF Lion P Ashok Perumal அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எங்க ஃபேமிலியில ஒரு மெம்பர், அண்ட் இந்த நிறுவனம் ஆரம்பிச்ச 8 ஆண்டுகளாகவே எங்களுடைய பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர். 6 விழா எடுத்திருக்கோம், 6 விழாலையுமே இருந்திருக்காங்க. அத்தகைய வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் பாசத்திற்குரிய சகோதரர் மதிப்புமிகு ஆர் சச்சிதானந்தம் அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எவ்வளவோ நம்ம ஒரு முக்கியமான விஐபி கூட பழகியிருந்தாலும் அண்ணன் கூட பழகுனது ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியாகவும் ஒரு எங்கள் குடும்பத்தில் ஒரு ஆள்கிட்ட பேசுகிற மாதிரி இருந்துச்சு. அழைப்புதல் கொடுக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு 15-20 பேர் கூட உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. ஒரு நிமிஷம் கூட வெயிட் பண்ண வைக்கல. உடனடியாக ரூமுக்கு வந்து அவ்வளோ அவசரத்துலையும் டீ சாப்பிட வச்சு எல்லா தகவலையும் கேட்டு அனுப்பியிருந்தாங்க. அண்ணன் அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எங்களது விசிஆர்டி எஜுகேஷனல் கவுன்சில் இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய எங்களது council chairman doctor T Sampathkumar அவர்களை வரவேற்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எங்களது முன்னிலை வைக்கிறதுக்காக வருகை தந்துள்ள லயன் கே சுப்ராஜன் அவர்களையும், சிறப்பு விருந்தினராக முதலாம் ஆண்டு மாணவிகளை துவங்கி வைப்பதற்காக வருகை தந்துள்ள அண்ணனை பத்தி சொல்லணும்னா இந்த ஒரு மேடையை நான் பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு வருஷமாவே அண்ணன்றது ரொம்ப தள்ளி வந்துட்டேன். கிட்டத்தட்ட 8 ஆண்டுகளாக இந்த விழா நடைபெற்ற அனைத்து விழாக்களையும் விமலனனும் கூடயே இருக்காங்க. அத்தகைய விமலனன் அவர்களையும் doctor lion MJF doctor P P Vimalkumar அவர்களை வரவேற்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் இங்கே வருகை தந்துள்ள NPS Karthikeyan Mahesh கார்த்திகேயனுடைய தாளர் அவர்களையும், தப்பம்பட்டி முன்னாள் ஒன்றிய ஊராட்சி மன்ற தலைவர் அருள்செல்வன் அவர்களையும், பாரதிகரன் அவர்களையும், ஒன்றிய செயலாளர் அவர்களையும் மற்றும் பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு பழனி மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் 116 ஹாஸ்பிட்டல் நம்ம பிள்ளைங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த மாணவிகள்ல கோல்டன் காலேஜ்ல படிச்ச பொண்ணுனா உடனடியா எடுக்கிறதுக்கு காரணம் நம்ம நடத்தக்கூடிய அந்த வழிமுறை தான். இன்னைக்கு நீங்க 12ஆம் முடிச்சுட்டு ஒழுக்கத்தோட பொண்ணுங்களை நம்மகிட்ட ஒப்படைக்கிறப்ப அதே ஒழுக்கத்தோடையும் வேலையோடையும் ஒப்படைக்கணும்னு மட்டும்தான் நம்ம நினைக்கிறோம். அப்ப இந்த பெற்றோர்கள் வந்து மாணவர்களை கொஞ்சம் டைட் பண்றப்ப நாளைக்கு அவங்க வந்து ஒரு சில பெற்றோர்கள் நம்ம ஸ்டாஃப்ஸ் வந்து கொஞ்சம் பேசுறதும் அவங்க கொஞ்சம் நடந்துக்கிற பிஹேவியர் ரொம்ப வருத்தமா இருக்கு. ஒரு வேதனையான நிகழ்வு. எல்லா மேடைகளும் சொல்லிட்டு இருக்கோம், உங்களுடைய பொண்ணுடைய எதிர்காலத்துக்காக மட்டும்தான் நம்ம உழைக்கிறோம். அவங்க அந்த 2 வருஷம் படுற கஷ்டம் 60 வயசு வரைக்கும் நல்லா இருப்பாங்க. ஒவ்வொரு ஸ்டாஃபும் உட்காந்து அழுகுறாங்க, அப்படி பேசிட்டாங்க, இப்படி பேசிட்டாங்க, அதை பேசிட்டாங்க. எல்லாரும் எங்களுடைய குடும்பமாக தான் பேசுறோம். எங்க ஸ்டாஃப் எல்லாருமே பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸ் எல்லாரையுமே அம்மா அப்பா தான் கூப்பிடுறாங்க. அத்தகைய எல்லா ஸ்டாஃப்களையும் எங்க நம்ம ஸ்டாஃப் எல்லாருமே பேரண்ட்ஸை ரொம்ப குடும்பமாக தான் பாக்குறோம். ஸோ சரியான முறையில பேசி எதுவாக இருந்தாலும் நமக்கு உங்களுடைய பொண்ணுடைய வாழ்க்கைக்கும் எதிர்காலத்துக்கும் மட்டும்தான் நம்ம அந்த ஒரு நடைமுறைப்படுத்துவோம் தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவுக்கு வருகை தந்த அனைவரையும் மீண்டும் முறை வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறேன். நன்றி.
வெரி ஃபர்ஸ்ட் டேலேருந்து, ஃபர்ஸ்ட் இயர்லேருந்து நாங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். எஜுகேஷன் இன்ஸ்டியூட் இந்த கோல்டன் கல்வி நிறுவனத்தோட ஒவ்வொரு வருஷமும் இம்ப்ரூவ்மெண்ட். ரொம்ப கஷ்டங்கள் நிறைய ஆரம்பிச்சிட்டாரு, நிறையா பிரச்சனைகள் இன்னும் சந்திச்சு கொண்டே இருந்துட்டு இருக்காரு. நல்ல ஒரு இதாக நாங்கள் எடுத்து செஞ்சுட்டு இருக்காரு மாசிலாமணி அவர்கள்.
நம்ம Chairman அவர்கள் நம்மளோட சீஃப் கெஸ்டை இப்ப கௌரவிக்கிறாங்க. நல்ல ஒரு கிளாப்.
இந்த கோல்டன் கல்வி நிறுவனத்தினுடைய இந்த ஆண்டு விழாவிற்கு வர வேண்டும் என்று என்னை இங்கு அழைப்பதற்காக திண்டுக்கல் என்னுடைய அலுவலகத்திற்கு அன்பு சகோதரர் அவர்கள் வருகை தந்தார். ஆகவே இந்த நிறுவனம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பற்றி அவரிடம் பேசிக் கொண்டிருந்த போது, இது பிரதானமாக இந்த கல்லூரியில diploma in health care assistance, hotel management, DMLT இந்த மூன்று படிப்புகளும் இங்கே சொல்லித்தரப்படுகிறது. ஆகவே பிரதானமாக பெண் குழந்தைகளை மையப்படுத்தி diploma in health care assistance என்ற இந்த கோர்ஸை தான் நாங்கள் தொடர்ந்து நடத்துகிறோம். இங்கே படிக்கக்கூடிய எல்லா மாணவர்களுக்கும் நாங்கள் தனியார் மருத்துவமனைகளில் வேலை வாய்ப்புக்கான ஏற்பாடுகள் உட்பட செய்து கொடுக்கிறோம். நம்முடைய இங்கே பழனியில் இருக்கக்கூடிய, திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய, இன்னும் அருகாமையில் இருக்கக்கூடிய பல்வேறு மருத்துவமனைகளுக்கு இங்கே பயிலக்கூடிய மாணவர்களை எல்லாம் நாங்கள் அனுப்பி வைக்கிறோம் என்ற விஷயத்தை எல்லாம் எங்கள் உங்கள் மத்தியில எனக்கு முன்னால சொன்னாங்க. உங்களுடைய செயல்பாடு மூலமாக நான் தெரிந்து கொண்டேன். ஆகவே அந்த வகையில தான் உங்களுடைய கல்வி நிறுவனம் 8 ஆண்டுகள் பயணத்தை தாண்டி இன்றைக்கு முன்னேறி கொண்டிருக்கிறதுங்கிறது நான் அதை பெருமையோடு பார்க்கிறேன். ஆகவே இந்த நிறுவனம் பாத்தீங்கன்னா அவருடைய கட்டுப்பாடுகள் எல்லாம் சொன்னாங்க. அவங்க பேசுறப்ப சொன்னாங்க, குறிப்பிட்டு சொன்னாங்க. குழந்தைங்க மாணவர்கள் வரலைன்னா உடனடியாக தகவல் பெற்றோருக்கு தெரிவிக்கப்படும்.
இந்த விழாவுக்கு வருகை தந்த ஒவ்வொரு சிறப்பு விருந்தினருக்குமே வந்து பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்தி அவங்களுக்கு வந்து நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டதுங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோல்டன் கல்வி நிறுவனத்தில் பயின்ற மாணவிகளுக்கு சான்றிதழ்களும் விருதுகளும் வந்து வழங்கினாங்க. 13/6/2025 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 9 மணிக்கு நம்ம பழனி RF ரோட்டில் இருக்கிற PPN மகாலில் தான் வந்து இந்த முப்பெரும் விழா வந்து தொடங்குச்சுங்க. மதியம் 2:30 மணி வரைக்குமே வந்து இந்த விழா வந்து பிரமாதமாக நடந்தது.
இந்த கோல்டன் நிறுவனம் நடத்தக்கூடிய கல்வி நீங்க படிக்க வந்ததை விட உங்க வீட்டுல வந்து படிக்க வரியா, படிக்கும் போது உனக்கு சம்பளம் வாங்கி தர வரியா, சம்பளத்தோட சாப்பாடு வாங்கி தர வரியா, படிச்சு முடிச்ச உடனே உனக்கு வேலை வாங்கி தர வரியா அப்படின்னு உனக்கு நம்பிக்கையை ஊட்டி கூட்டிட்டு வந்த நிறுவனம் எந்த நிறுவனம்? கோல்டன் நிறுவனம். அரசாங்கத்தால இதை செய்ய முடியாத விஷயம் இல்ல. அரசாங்கம் இதை விட நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால அது சிதறி போன நாம செஞ்சுக்கிறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம்.
இங்கேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஏன் கேக்குறேன்னா, நமது மக்களின் சொல்லின் நாயகர் ஐயா தான் நமக்கெல்லாம் உதவி பண்ணணும். ஏற்கனவே நான் எங்க சைட்ல இருக்கக்கூடிய, நான் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் அமைப்பை சேர்ந்த 4 எம்பிங்கிட்டையும் இதை தனிநபர் மசோதாவா கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு 4 பக்கத்துக்கு எழுதி அந்த விஷயங்களை கொடுத்துருக்கோம்.
குடும்பத்தில் ஒரு குடம்பிறவாத தம்பியாகவும் எப்போ என்ன எமர்ஜென்சி கேட்டாலும் மெடிக்கல் ரீதியாகவும் சப்போர்ட்டும் மாசிலாமணிலேருந்து இந்த இன்ஸ்டியூட்லேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் முதல்ல இந்த இன்ஸ்டியூட்டுக்கும் இந்த ஸ்டாஃப்ஸ்க்கும் இந்த தருணத்தில் நான் நன்றியை பிபிஎன் நிர்வாகம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப அழகாக அவங்களோட பாயிண்ட் ஆஃப் ரெக்கக்னைசேஷன் படிப்பு இதை பற்றி பேசினாங்க. உண்மையாலே கொரோனா நேரத்தில் நீங்கள் செவிலியர்கள் செய்த ஒரு மிகப்பெரிய சர்வீஸ் ஹெல்ப்பை வந்து எம்பி சார் அழகாக சொன்னார். அதுக்கு நமக்கு நாமளே ஒரு தடவை நல்ல கிளாஸ் பண்ணி இதுக்கு முன்னாடி செஞ்சவங்களுக்குலாம் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
+2 படிச்சுட்டு இருக்க மாணவிகள், +2 முடித்த மாணவிகளுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
மாசிலாமணி நடத்துறது இன்னைக்கு 8வது ஆண்டு. கிட்டத்தட்ட அந்த 8 ஆண்டுல 6 பேட்ச் வெளியே இருக்கு. 120 மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 30-40 மருத்துவமனையில மிக சிறப்பாக பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு நல்ல பணி மாசிலாமணி செஞ்சிருக்காரு. ஒரு இந்த மாதிரி இன்ஸ்டியூட் நடத்துறது சாதாரண விஷயமே கிடையாது. ஏன்னா எனக்கும் தொடர்ந்து 3 ஆண்டுகளாக அவர் தொடர்ந்து அவர் இந்த பயிற்சி செவிலியர்களே எனக்கு அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப அற்புதமா கண்டிப்போட கூடிய கனிவோட கூடிய கண்டிப்பு எல்லாமே இந்த இன்ஸ்டியூட்ல இருக்கு. ஒரு வித்தியாசமான யூனிஃபார்ம். அந்த யூனிஃபார்ம் உண்மையை எப்படி செலக்ட் பண்ணாருன்னு தெரியல, அவ்வளோ அருமையான ஒரு யூனிஃபார்ம். அதே மாதிரி ஸ்டாஃபை பற்றி சொல்லி ஆகணும். சொன்ன விமல் டாக்டர் சொன்ன மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்க. ஒவ்வொரு வாரம் வந்து கையெழுத்து வாங்குவாங்க, அவங்க எப்படின்னு ஃபாலோ பண்ணிருக்காங்க. ஒரு நாள் இங்க லீவ் போட்டா அந்த இன்ஸ்டியூட் சொல்லி ஆகணும், இல்லைன்னா என்ன ஏதுன்னு கேட்க ஆரம்பிச்சிடறாங்க. உண்மையிலேயே பெற்றோர்களே, இது ரொம்ப உங்களுக்கு தான் இது ரொம்ப தேவைப்படுது. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நம்ம பெண்களை ஒரு கண்டிப்போடும் கனிவோடும் பார்க்கக்கூடிய தருணம் இது. இன்னைக்கு நம்ம நீங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஒரு இன்ஸ்டிடியூஷன் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தா தான் நம்ம பிள்ளைங்க வந்து 2 வருஷம் முடிச்சுட்டு ஒரு பெரிய நர்ஸா வந்து வெளியே வர முடியும்.
தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பள்ளியில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு வந்து விருதுகள் வந்து ஒவ்வொருத்தருக்காக வழங்கி கௌரவப்படுத்தினாங்க. ஸோ இந்த கோல்டன் கல்வி நிறுவனத்தோட ஆசிரியர்கள் மாணவிகளுடைய அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் பார்த்தீங்க அப்படின்னா அபாரமாக இருந்தது. ஏன்னா அவங்க பேசும்போது மாணவிகளுடைய கைதட்டலும் வரவேற்பும் ஆச்சரியமிக்கதாக இருந்ததுங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து ஆசிரியர்கள் அந்த கோல்டன் கல்வி நிறுவனத்தில் பணியாற்றும் எம்ப்ளாயீஸ் அனைவருக்குமே வந்து விருதுகள் கொடுத்து கௌரவிச்சாங்க. நம்ம பழனி சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 60-70 கிலோமீட்டர் ரேடியஸில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு வந்து நம்ம கோல்டன் கல்வி நிறுவனங்கள் தான் வந்து நர்ஸுகளில் வந்து நிறைய பேரை ட்ரைனிங்கில் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கே படித்து முடித்த நிறைய மாணவிகள் இப்போவும் வந்து அங்கே பணியாற்றுகிறார்கள். அதில் மிகச்சிறந்த நர்ஸுகளாக வந்து கோல்டன் கல்வி நிறுவன மாணவிகள் வந்து திகழ்கிறாங்க அப்படிங்கிறத இன்றைக்கி வருகை தந்திருந்த சிறப்பு விருந்தினர்களான டாக்டர்ஸ் நிறையா பேர் வந்து சொன்னாங்க. ஸோ கோல்டன் கல்வி நிறுவனம் அந்த நர்சிங் இதில் வந்து மாணவிகளுக்கு நல்ல அருமையான ப்ராக்டிக்கல் மெத்தடில் நல்ல வசதிகளோட லேப்ஸோடு வந்து அவங்க எல்லாத்தையும் கற்பிக்கிறாங்க. அதோட முழுமையான காணொளி நம்ம சேனல்லே வந்து போட்டிருக்கிறோம், அதையும் பாருங்கள் என்னென்ன வசதிகள் கோல்டன் கல்வி நிறுவனத்தில் இருக்குது அப்படிங்கிறத. அதே மாதிரி இவ்வளவு கம்மியான கட்டணத்தை மாணவர்கள்கிட்ட வாங்கி இவ்வளோ சிறப்பான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுத்தினதான் வந்து நம்ம கோல்டன் கல்வி நிறுவனத்தோட சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் மிக சிறப்பான கோச்சிங் வந்து மாணவிகளுக்கு கொடுக்குறாங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அதை வந்து டாக்டர்ஸே வந்து இங்கே வந்து நிறைய சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த இன்ஸ்டியூட்டில் கொடுக்கக்கூடிய கோச்சிங் வந்து அவங்க வேலை செய்கிற இடத்துல தான் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அதோட ஃபீட்பேக் அவங்க அந்த கிளினிக் டாக்டர்ஸே நிறைய வந்து இங்கே ஃபீட்பேக் கொடுத்தாங்க, எப்படி வந்து இந்த மாணவிகள்லாம் அங்கே பணியாற்றுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ரொம்ப டிசிப்ளின்டான ஒரு இன்ஸ்டியூட் அப்படின்னா அது வந்து கோல்டன் கல்வி நிறுவனம் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி பயோமெட்ரிக் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டூடெண்ட்டை ட்ராக் பண்ணுறதுக்கான எல்லா ப்ராப்பர் விஷயங்களையும் ஃபாலோ பண்ணுறாங்க இவங்க.
நீங்க செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய இந்த பணி என்பது ஒரு சிறந்த பணி. நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பணி மிக சிறந்த பணி. ஏன்னா எங்களை பொறுத்தளவு எப்படி பார்க்கிறோம்னா, அடித்தட்டில் இருக்கக்கூடிய மனிதனை, உதவியின்றி தவிக்கக்கூடிய மனிதனை கைதூக்கி விடுவது என்பதுதான் சமூகத்தில் சிறந்த பணியாக கருதுகின்றோம். இன்றைக்கு சமூகத்துல, சமுதாயத்துல பல்வேறு அல்லல்களுக்கு மத்தியில இன்றும் உதவிக்கரம் தேவைப்படக்கூடிய நலிந்த பிரிவினர் என்று சொல்லக்கூடிய மக்கள் இன்றைக்கும் அடித்தட்டில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை கைதூக்கி விட வேண்டிய சமூக பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அந்த அடித்தட்டு சமூகத்தை படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த உழைக்கும் மக்களுடைய அடிப்படை தேவையான மருத்துவம் என்பது சமூகத்தில் ஒரு பிரதானமான பணி. அந்த மருத்துவ பணியில அந்த மனிதனுக்கு ஏற்கனவே எல்லாரும் சொன்னது போல, டாக்டர் எல்லாம் சொன்னது போல, நீங்கள் அந்த மனிதனை பாதுகாப்பது, அந்த உயிரை பாதுகாக்கக்கூடிய அந்த பணியிலே முதல் நிலையில் இருக்கக்கூடிய செவிலியுடைய பணி என்பது போற்றத்தக்கது, மெச்சத்தக்கது என்ற முறையிலே மருத்துவத்தை அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய மனிதனுடைய தேவைகளில் பிரதானமான தேவை இருக்கக்கூடிய இந்த சுகாதாரம், மருத்துவம் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய 146 கோடி மக்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த தேசத்தில் ஒரு மிகச்சிறந்த பணியாக இன்னும் அடித்தட்டில் அனைத்து பகுதி மக்களுக்கும் போய் சேரணும்.
இந்த முப்பெரும் விழாவில் நான் மூன்று பேரை பற்றி பேச விரும்புகிறேன். முதல்ல நம்ம திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதிக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள திரு சச்சிதானந்தன் அவர்களை பற்றி பேச விரும்புகிறேன். எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு எம்பியால இவ்வளவு வேலைகள் செய்ய முடியுமா அப்படிங்கிறத வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் உணர்ந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி இப்படி குறை சொல்றதுக்காக சொல்லல, இவருடைய அப்ரோச்சு, மக்களோட பணி, ஓய்வின்றி எல்லா மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு எல்லாத்துக்கும் சேவை செஞ்சுட்டு இவரால் என்ன முடியும் அப்படிங்கிறத விட அவர் தாண்டி நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காரு. இதுவே நமக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். அவருக்காக அவரை நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய கைதட்டை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ரெண்டாவதாக நமது நண்பர் மாசிலாமணி. அவர் நினைச்சிருந்தா ஒரு சில அமௌண்ட் போட்டு ஒரு பிசினஸ் பண்ணிட்டு சந்தோஷமா இருந்திருக்கலாம். ஆனா வந்து ஒரு ரூரல் ஏரியாவில் போய் ஒரு இந்த மாதிரி நர்சிங் இன்ஸ்டியூட் ஸ்டார்ட் பண்ணி, அதுவும் குறிப்பா வந்து பெண்களுக்காக. ஏன்னா வந்து எப்படி சொன்னாங்க, ஒரு குடும்பத்துல வந்து ஒரு மகளிர் வந்து சுயமா தொழில் பண்ண ஆரம்பிச்சு சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்கன்னா அந்த குடும்பமே ஒரு குடும்பம் இருக்கும். அதுதான் ஒரு நடைமுறை உண்மை. ஆனா அந்த இதை பேச எடுத்துக்கிட்டு தொப்பம்பட்டியில வந்து ஒரு இன்ஸ்டியூட் கட்டி நடத்தி, இப்ப உங்களுக்கு தெரிய எல்லாத்துக்கும் சேலரி கொடுக்கணும், கஷ்டப்படணும், எக்கனாமிக்கல் ப்ராப்ளம் இருக்கு. ஆனா எல்லாத்தையும் தாண்டி புவர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு திருப்பி சம்பளத்தோட ஒரு வேலை வாங்கி தராரு பாத்தீங்களா. அதுக்காகவே திரு மாசிலாமணி அவர்களை வந்து பலத்த கைதட்டலை கேட்டுக்கொள்கின்றேன்.
Okay sir, welcome பண்ணிடலாம்.
இவ்வளவு வெற்றிகரமாக இயங்கிட்டு வர்ற கோல்டன் கல்வி நிறுவனத்தோட நிறுவனர் திரு மாசிலாமணி அவர்களுக்கு வந்து இப்போ பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தினார்கள் வந்திருந்த சிறப்பு விருந்தினர்கள். அதாவது இப்படி ஒரு கல்வி நிறுவனத்தை இவ்வளவு கம்மியான கட்டணத்தில் நடத்துறது உண்மையிலேயே ஆச்சரியமான ஒரு விஷயங்க.
எல்லாரோட சார்பாகவும் நமது சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் கௌரவிச்சிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு கிளாஸ் கொடுத்துடலாம் ப்ளீஸ்.
காவியா, ஒரு நிமிஷம் கோல்டன் இன்ஸ்டியூட்ல என்ன நீ கற்றுக்கிட்ட, நீ எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு உனக்கு?
உண்மையாகவே நான் இந்த இன்ஸ்டியூட் இவ்வளோ இதாக இருக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. அது எங்கள் சாருக்கு முதற்கொண்டு எல்லாத்துக்குமே தெரியும். நான் இங்கே வந்து ஜாயின் புதுசில் ரொம்ப எதிர்பார்த்து தான் ஜாயின் பண்ணேன். அது சார்கிட்டையும் சொல்லியிருக்கேன். ஆனால் நினைக்கும் போது இந்த காலேஜ் இந்த அளவுக்கு இருக்கும்னு எதிர்பார்க்காம தான் உள்ளே வந்தேன். வந்ததுக்கப்புறம் சார் பேசினது, மேம் எங்ககிட்ட நடந்துக்குது, என் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கிடைச்சது எல்லாமே ரொம்ப இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோச்சிங்லாம் உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த அளவுக்கு யாரும் வந்து டீச்சர்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட க்ளோஸா இருப்பாங்கன்னு நான் என் ஸ்கூல்ல கூட இருந்தது கிடையாது. இங்க அந்த அளவுக்கு ரொம்ப க்ளோஸ். அதாவது உங்க செகண்ட் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. உங்க கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸை விட இவங்க ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. உங்களுக்கு என்னன்னாலும் நீங்க அவங்க கிட்ட சொல்லலாம். உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னாலும் அவங்க கிட்ட சொல்லலாம். அவங்க அதை சால்வ் பண்ணி கூட வைப்பாங்க. சேம் சார் அதே மாதிரி தான். சாரெல்லாம் நான் வந்து சேர்மன் அப்படிங்கும்போது சரி ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க, யார்கிட்டயும் பேச கூட மாட்டாங்க அப்படிலாம் நினைச்சேன். ஆனா நினைச்ச மாதிரி சார் கிடையாது. சார் ரொம்பவே அவரும் அப்படிதான், நமக்குன்னு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான். உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னாலும் நீங்க சார் கிட்ட சொல்லுங்க, சார் உங்களுக்கு எல்லாத்துலயும் ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்க. சேம் படிப்புலையும் அப்படிதான் இருப்பாங்க. நான் நல்லா கத்துக்கிட்டேன் கோச்சிங் எல்லாமே. இவங்கனால தான் நல்லா படித்தேன். படிச்சு இப்போ ட்ரைனிங்கும் முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் ஜாப்புக்கு போக போகிறேன். எனக்கு ஜாப் சாரு இங்கேனாலும் ஓகே, வெளியனாலும் ஓகே, வாங்கி தரது கூட அவங்க ரெடியாக இருக்காங்க. உங்களுக்கு இங்கே போக இஷ்டம் இல்லை அப்படின்னா நீங்கள் வெளியில தான் போகணும்னாலும் சொல்லுங்க, சார் வெளியிலையும் வாங்கி தருவாங்க. எங்கேனாலுமே அவரோட உழைப்பு அதை போட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வாங்கி தருவாங்க. Thank you.
அதை நான் உண்மையாகவே என்னன்னாலும் ரொம்ப பாராட்ட வேண்டிய ஒருத்தர் வந்து மாசிலாமணி. ஒரு நமக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். அதாவது ஒரு இன்ஸ்டியூட் இந்த டைமுக்கு வரணும்னா நர்சஸ் கரெக்டாக இருப்பாங்க, இந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாக வேலை பார்க்கணும்னா ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டிசிப்ளினுக்கு I really appreciate Golden Institute. சரி, இப்போ இன்னொரு ஒரு கேள்வி, இப்போ யார் வேணா சொல்லலாம். ஒரு முக்கியமான கடமை, ஒரு நர்ஸோட கடமை என்ன? யாராவது கை மேலே சொல்லுங்க. எல்லாத்துக்கும் 500 கிஃப்ட் எல்லாம் இருக்காருப்பா.
அடுத்து பார்த்தீங்கன்னா முதலாம் ஆண்டு மாணவிகளுக்கான துவக்க விழா வந்து இது வந்து தொடங்கியிருக்கிறாங்க. வந்திருந்த மாணவிகளை வந்து உற்சாகமாக வரவேற்று அவங்களுக்கு வந்து மெடல்ஸ் அணிவிச்சு ஒரு மெழுகுவர்த்தி ஒன்று கொடுத்து விட்றாங்க இல்லைங்களா, அது என்னங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். அது இன்னும் பிரமாதமான ஒரு விஷயமா இருந்தது. ஸோ இந்த மெழுகுவர்த்தி எல்லா மாணவிகளும் வாங்கிட்டு நேராக ஃபஸ்ட்டு இயர் ஜாயின் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா, அவங்க வந்து நேராக போய் இந்த மெழுகுவர்த்திகளெல்லாம் வைத்து ஒரு இடத்துல மரியாதை செலுத்தினாங்க. அதையுமே வந்து இந்த பிபிஎன் மகால்குள்ளேயே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ ஒரு அவங்க படிக்கக்கூடிய அந்த கல்வியை எவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக யார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி பண்ணணுங்கிறத முறையாக செஞ்சுருந்தாங்க. அந்த மெழுகுவர்த்தியை பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளோரசன் நைட்டிங்கேல் அம்மையாருடைய புகைப்படத்துக்கு கொண்டாந்து ஏற்றி மரியாதை செலுத்தி அவர்களிடம் வந்து ஆசீர்வாதம் பெற்று இவங்க முதலாம் ஆண்டை துவங்குற மாதிரி இதை ஏற்பாடு பண்ணியிருந்தது ரொம்பவே பிரமிக்க வைக்கிற ஒரு விஷயமா இருந்தது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விழாவில் கலந்துக்கிட்டு படித்து முடித்த மாணவிகளும் ரெண்டாவது வருஷம் படிச்சுட்டு இருக்கிற மாணவிகளுமே வந்து என்ன மாதிரி இவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க, அவங்களுடைய தன்னம்பிக்கை எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குதுங்கிறதெல்லாம் சொல்லி புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கிற மாணவிகளை உற்சாகப்படுத்துனாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடம் அட்மிஷன் போட்டு முதலாம் ஆண்டுக்கு போகிற மாணவிகளுக்கு வந்து பிளட்ஜ் வந்து எடுத்துக்கிட்டாங்க, உறுதிமொழி வந்து எடுக்கப்பட்டது.
Pass my life in purity and to practice my professional faithful. I will abstain from whatever is deleterious and will not take or unknowingly administer and any harmful drugs. I will do all in my power to maintain and elevate the Standard of profession.
The biggest influencer in Palani, Thiru R. Karthik அவர்களை, அவங்க மனைவி இங்க இருக்கீங்க, ப்ளீஸ் ஸ்டேஜ்க்கு வாங்க. நமது
இந்த முப்பெரும் விழாவில் வந்திருந்த விருந்தினர்களை தொடர்ந்து நம்ம பழனி சேனலுக்கும் வந்து விருதும் கொடுத்து மரியாதையை கொடுத்து கௌரவிச்சிருந்தாங்க. ஸோ நமக்குமே வந்து பெருமையாக இருந்தது.
வந்து எவ்வளவு போட்டிருக்காரு, எவ்வளவு கடின உழைப்பு உழைச்சிருக்காரு, ஆனா இவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 8 வருஷம் வந்து இதை நடத்தி கொண்டு வரது வந்து ரொம்ப கஷ்டம். அதே போல நர்சிங் வந்து பார்த்தாங்கன்னா, நான் ஒர்க் பண்ண ஹாஸ்பிட்டல், அன்பு ஹாஸ்பிட்டல் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய வந்திருக்காங்க. நிறைய டிமாண்டு இவர்கிட்ட சார்ட்ட சார் ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் கொடுங்கன்னா மேடம் அங்க இருக்காங்க இங்க இருக்காங்கன்னு ஃபுல் பிஸியா தான் அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் வச்சிருக்காரு. தவிர எந்த ஸ்டூடெண்ட்ஸும் நான் ஃப்ரீயா பார்த்ததில்ல. டைம் கேட்கறாரு, எனக்கு அவ்வளோ டைம் கொடுங்க, எவ்வளோ டைம் கொடுங்க, அப்பதான் ஸ்டூடெண்ட்ஸ் தர முடியும் அப்படின்னு. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சார் சொன்ன நர்சிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். டாக்டர்ஸை விட நர்சிங் தான் ரொம்ப முக்கியம்.
இந்த விழா பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. டைமிங்லேருந்து எல்லாமே ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. எக்ஸ்ட்ராடினரி ஒரு ஈவெண்ட்டுங்க இது.
அனைவருக்கும் வணக்கம். காலத்தின் அருமை கருதி மிக சுருக்கமாக சொல்ல முடிவு செய்து உங்கள் முன்னால் இருக்கிறேன். இங்கே பாராட்டு மழையில் நனைந்திருக்கக்கூடிய எனது அன்பு மகன், ஏன் இப்படி சொல்றேன்னா, அவர் ஒரு 10 நிமிஷம் பேசினா அந்த 10 நிமிஷத்துக்குள்ள ஒரு 100 தடவை அப்பா அப்பாம்பார். அப்போ ஒரு தந்தையினுடைய இடத்திலே இருந்து அவரை வாழ்த்துவது என்பதை விட அதை பார்த்து மகிழ்ச்சியோடு அமர்ந்திருப்பதே எனக்கு பெரிய பாக்கியமாக கருதுகிறேன். இதை விட வேறு என்ன பேர் வேண்டும்? இயல்பாகவே அவருக்கு நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல எண்ணம். வள்ளல் பெருமான் சொன்னது போல, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், அந்த ஒரு வரியில 1000 அர்த்தங்கள் இருக்கு. அந்த அர்த்தங்களிலே ஊன்றி பார்த்தால் உயிரற்றது என்று நம்மால் கருதக்கூடிய அந்த பயிர், ஆனால் உண்மையிலேயே அதுக்கு உயிர் இருக்கிறது.
நிகழ்ச்சியின் இறுதியாக வந்திருந்த மாணவ மாணவிகள் பெற்றோர்களோடு சேர்ந்து நம்மளுடைய கோல்டன் கல்வி நிறுவனத்தோட நிறுவனர் திரு மாசிலாமணி அவர்கள் வந்து குரூப் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த முப்பெரும் விழாவில் கலந்துக்கிட்ட அனைவருக்குமே மதியம் வந்து ஒரு சிறப்பு நான்வெஜ் விருந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்திருந்த எல்லாரும் வயிறார திருப்தியாக சாப்பிட்டு போனாங்க. நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு ஆப்போசிட்டில் வந்து வெஜ்ஜு ஹோட்டலில் மீல்ஸ் ரெடி பண்ணியிருந்தாங்க. சிக்கன் பிரியாணி, அது போக உங்களுக்கு முட்டை கிரேவி, அப்புறம் தயிர் வெங்காயம். ஸோ நல்லா அருமையான டேஸ்ட்டில் சூப்பராகவே இருந்ததுங்க. நல்ல மீல்ஸ், திருப்தியாக சந்தோஷமாக பெருமையாகவும் இருந்து இந்த விழாவில் கலந்துக்கிட்டது. கோல்டன் கல்வி நிறுவனத்தில் படித்து முடித்த மாணவிகளுக்கு 100% வேலைவாய்ப்பு இருக்குங்கிறது இந்த விழாவில் வந்து நாம் பார்த்துருப்போம். இதே மாதிரி நீங்களும் படித்து முடித்து நல்ல கெரியரை சூஸ் பண்ணோம்னா இம்மிடியட்டாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.